கண்டோம் யா ரசூலல்லாஹ். வெள்ளையா உடுத்திருந்தார்கள், வெள்ளையும் சொல்லையுமா உடுத்திருந்தார்கள். அவர்களை நான் தேடி பார்க்கிறேன். இல்லை மின் கபல் வ பஅத், அதுக்கு முன்னாடியும் அவர்களை நான் பார்த்தது இல்லை, அதற்கு பின்னாடியும் அவர்களை நான் பார்த்ததில்லை. என்ன அடி அடித்தார்கள் யா ரசூலல்லாஹ், அவர்கள் உங்களுக்கு நெருங்க கூட விடவில்லை யா ரசூலல்லாஹ். அவர்கள் யார்? ஜிப்ரீலும் மீகாயிலும் அல்லாஹ் என் பாதுகாப்புக்கு அனுப்பினான் என்றாங்க ரசூலுல்லாஹ். இந்த மண்ணிலே மலக்குமார்கள் இறங்கி போராடி பெருமானாரை ஒண்ணும் பண்ண முடியாது என்றாக்கினாங்க. முஸ்லிம்கள் இப்பொழுது எவ்வளவு? 700. காபிர்கள் எவ்வளவு? 3000. அல்லாஹ் என்ன பண்ணான்? காபிர்களுக்கு எல்லா பலத்தையும் கொடுத்தான். பொருளாதாரம் வேணுமா, ஆயுதம் வேணுமா, படைபலம் வேணுமா? முஸ்லிம்கள் இன்னும் ஓட்டாண்டி ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ்வுடைய அன்பு இருந்தது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருந்தது, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். உஹது முடிகிறது. கடைசியாக அஹ்ஸாப்.
بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜசீரத்துல் அரப் இனி காணாத ஒரு படையை சேர்த்தார்கள். 10,000 பேர். என்ன வேணுமா 10,000 பேருக்கு? மதீனா வேணுமா? இல்ல, மக்கா சிட்டி, மதீனா வில்லேஜ், அதுல உள்ள விவசாயம் அதெல்லாம் வேணாம். எங்களுக்கு மதீனாவோட போராட்டம் இருந்தா முன்னாடியே சண்டை பிடிச்சிருப்போம். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு அடக்கலம் கொடுத்தீங்க நீங்க, அவர் வேணும், அவருடைய ரூஹு வேணும், அவரை கொல்ல வேணும் என்று கேட்டாங்க. அரபுகள் 10,000 பேர் வரலாறிலே ஒன்று சேர மாட்டார்கள். அரபுகள் 10,000, குறைஷிகள் 4,000 பேர் களமிறங்கினார்கள், மற்ற அரபுகள் 6,000 பேர், எல்லாம் 10,000 பேர். என்ன டெக்னிக்கை மாத்தினார்கள்? டிரெக்ட் வாரா இல்லை. இப்ப யுக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு நடக்கிற சீஜ் டெக்னிக், முற்றுகையிட்டு சாவடிக்கிற டெக்னிக். இது அரபிகள்ட்ட, அதாவது இந்த டெக்னிக் எப்படி என்றா, நேருக்கு நேர் போரிட்டு அவரோட இயலாது, அவரை கொல்ல இயலாது. ஃபுல்லா ரவுண்ட் அப் பண்ணி ஊரை ஃபுல்லா ரவுண்ட் அப் பண்ணிட்டோம்டா, அங்கிருந்து பட்டினிலே செத்து போவாங்க. தேர்ந்தெடுத்த மாதம் பட்டினி மாதம். கல் கட்டி கல்லு கட்டி என்ற ஹதீஸ்களை கேள்விப்படுவீங்களே, அந்த பஞ்ச மாதம் கடுமையான கஷ்டம். பெருமானுடைய வயித்தை பார்த்து ஒரு தோழர் ஓடி போய் வீட்டுல சாப்பாடு செய்கிறார். 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிட்டாங்கன்னு ஒரு புகாரில் ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸ்களை சொல்வதற்குரிய நேரம் இல்லை, அவ்வளவு பஞ்சம். சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யார சொல்ல எங்க ஊர்ல செய்யறதை செய்வோமா? நாங்க பெரிய அகழ் தோண்டுவோம், வந்து உழுவாங்க அல்லது நிப்பாங்க, கொஞ்சம் போராடலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அகலையும் தோன்றாங்க, பஞ்சத்துக்கு மேல பஞ்சம். 10,000 அரபுகள் சேர்ந்துட்டாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்து தலைவர். இந்த பக்கம் மலை, இந்த பக்கம் மலை, நேரா பெரிய அகல், பின்னாடி ஈச்சமர தோட்டம், பனு குரைலாக்கள் யகூதிகள். ரசூலுல்லாஹ் போய் யகூதிகளோட ஒப்பந்தம் அடிக்கிறாங்க. மதீனாங்க ரெண்டு பேரும் தானே, மதீனாக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கடா விளைச்செல்லாம் எடுத்துட்டு போயிருவாங்க.
நீங்க பின்னாடி பாதுகாப்பு கொடுப்பீங்களா இருந்தா முன்னாடி நாங்க பார்ப்போம், ஒப்பந்தம் பண்ணுவோமாண்டாங்க. சரின்ட்டாங்க. யகூதியோட ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. நான் கடைசியா முடிக்கிறேன் யுத்தத்தை. அந்த யுத்தத்தை நீங்க தனியா பார்க்கணும். 29 நாட்கள் அம்பெய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சீஜ் ஒரு ரவுண்ட் அப் பண்ணி அடிக்கிறதா இருந்தா சிம்பிளா கணக்கெடுப்பாங்க, எத்தனை அம்புகள் அவங்கள்ட்ட இருக்கும். ஒரு பேச்சுக்கு சுமார் 1,00,000 அம்பு. ஏன் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, 1,00,000 முடிஞ்சா திரும்ப அளப்பிக்க இயலாது. மதீனாக்குள்ள எவ்வளவு இருக்குது அவ்வளவுதான் அம்பு. ஆனா காபிர்களுக்கு எவ்வளவு அம்பு இருந்தாலும் அவர்களுக்கு வெளியில இருந்து கொண்டு வரலாம் அவ்வளவு அம்பையும். ஏன்னா அவங்களுக்கு ஓப்பன். இந்த பள்ளிவாசல ரவுண்ட் அப் பண்ணி நின்றுட்டாங்க, வெளியே போறாங்க, எத்தனை நாளைக்கு நிப்போம் நாங்க? இந்த இலங்கை ராணுவத்துக்கு எல்டிடிக்கு நடந்த யுத்தம் அப்படிதான். அவங்க டிரெக்ட் ஃபைட் இல்ல, சீஜ் வார் டெக்னிக், அப்படியே ரவுண்ட் அப் பண்ணினாங்க. நாங்க கொல்ல மாட்டோங்களே, அந்த மக்களை பலிகேடாக பிரபாகரன் எடுத்துட்டு போற நேரம் அந்த மக்களுக்கு அப்படியே ஒரு பிரஷர் கொடுத்தாங்க. சாப்பிட வழி இல்ல, ஒண்ணு இல்ல, மருந்து மாத்திரை இல்ல, ஒரு லைனை திறந்து விட்டாங்க. அந்த மக்கள் அப்படியே கட கட கடன்னு வந்துட்டாங்க. கடைசியா மிஞ்ச தீவிரவாதிகள் விஷயத்தோடு அவர்கள் கதையை முடித்தார்கள். இதுதான் சீஜ் டெக்னிக் என்றா. இப்படி அடைச்சால் எவ்வளவு காலத்துக்கு உங்களுக்கு இருக்கும், எத்தனை நாளைக்கு நீங்க சண்டை பிடிப்பீங்க? அந்த அளவுக்கு நீங்க நினைக்காதீங்க யுத்தம் சிம்பிளா போகுதுன்னு. யுத்தம் கடும் பயங்கரம். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யார சொல்லலாம் அசர் தொழுந்தீங்களா? ரசூலுல்லாஹ் வானத்தை பார்க்கறாங்க, மக்ரிப் சூரியன் மறைஞ்சிட்டு பெருமாள் டக்குன்னு போய் அசரை தொழுது மக்ரிபை தொழுது விட்டு சொன்னார்கள், இந்த நபியுடைய அசரை பிற்படுத்தி இவருடைய கபர்கள் நெருப்பால் நிறையட்டும் என்றாங்க. பெருமானார் லேசியில் அப்படி பேச மாட்டாங்க. அசர் தொழுகை மக்ரிப் வரைக்கும் போற அளவுக்கு கடும் டென்ஷன். நீங்க அஹ்ஸாப தனிய படிங்க, ஒரு மாத காலம். இப்ப காஃபிருக்கு என்ன பண்ணலாம்? எல்லாம் அம்பு முடிஞ்சிட்டு சாப்பாடுக்கு வழி இல்லையே, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்களே வெளியே வந்துருவாங்க. கடைசியா கதையை முடிப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் படம் பிடிச்சு காட்டுறான் சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயம். இதை திரும்ப போய் வீட்டில் படிங்க என்று நான் சொல்லி முடிக்கிறேன். இஸ்ஜாஉ மின் ஃபௌகிக்கும், சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நான் பேச போக்கல ஆடியன்ஸ் நீங்க அட்டாளச்சன மக்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிற நேரம் யார் வார்ல நின்றாங்களோ அவங்க தான் ஆடியன்ஸ், அவங்க தான் கேட்க போறாங்க. அல்லாஹ் யுத்தத்தை முடிஞ்சதுக்கு பிறகு யுத்தம் செஞ்சவர்களுக்கு அல்லாஹ் பேசுறான். இஸ்ஜாஉ மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு மேலாக அவங்க வந்தாங்க, உங்களுக்கு கீழே வந்தாங்கன்னா மேல கீழேன்னு அர்த்தம் என்ன? எல்லா ரோட்லயும் வந்துட்டாங்க, எல்லா ரோட்லயும். ஒரு மாத காலம் கடுமையான பிரச்சனை. அந்த எப்படி வந்தாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஒரு ஆள் ஓடி வர்றார். யார சொல்லலாம், யகூதிகள் ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க, பின்னாடி இடம் கொடுக்க போறாங்க. ரசூலுல்லாஹ் எப்படின்றாங்க, பேசாத, மக்கள்கிட்ட பரவிரும், பிரச்சனையா போயிரும். பின்னாடி ஏண்டா, பின்னாடி பனூ குரைலாக்களுடைய ஈச்சமர தோட்டத்துக்கு பக்கத்துல தான் பெண்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள், பிள்ளைகள் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க. ஒட்டச்சிட்டு வந்தா சரம் மாறியா குறைஷி காலி பண்ணிடுவாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஆள் அனுப்புறாங்க, உண்மையானு பார்த்துட்டு வாங்க. அவர் வந்து ரகசிய பாஷையில சொல்றார், ரசூலுல்லாஹ் கரெக்டா கரெக்டா, அவங்க உடைச்சிட்டு வந்துட்டாங்க. யார சொல்ல அவங்க வர போறாங்க, அவங்க ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க. இப்ப அல்லாஹ் படம் பிடிச்சு காட்டுறான். இஸ்ஜாஉ மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு மேலாக உங்களுக்கு கீழ் ரோடால எல்லாம் உங்களுக்கு எதிராக வந்துட்டாங்க.
அஸ்ஃபல மின்கும் இஸாகத்தில் அப்சார். பின்னாடி வந்தா ஒட்டச்சிட்டு வந்தா குறைஷிகள் சரம் மாறியா வெட்டி வீழ்த்தின உங்க பிள்ளைகளோட ரத்தத்தை தான் நீங்க பாப்பீங்க. ரத்த வெள்ளத்துல செத்த பெண்களை தான் பார்க்கணும். சஹாபாக்கள் எல்லாம் வீடியோ பண்ணி காட்டுற மாதிரி இஸாகத்தில் அப்சார். அது கேள்விப்பட்ட உடனே உங்க கண்கள் அப்படியே பிதங்கிச்சு. ஒரு ஷொக்க கேள்விப்பட்டா இப்படி நிப்பீங்களே, அல்லாஹ் எடுத்து காட்டுற, நீங்க இப்படி நின்னீங்க. இஸாகத்தில் அப்சார் வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர். உங்க கல்பு தொண்டைக்குழி அடைச்சிச்சு. இந்த கல்பு தொண்டைக்குழி அடைச்சா நிஜமா கல்பு வந்து தொண்டை அடைக்குது இல்ல. அரபுகள் சொல்லுவாங்க, பயம் கூடினால் பலகத்தில் குலூப் ஹனாஜிர், இந்த கல்புகள் அப்படியே தொண்டைக்கு அடைக்கும், பேச முடியாம தவிப்பாங்க, பேச்சு வராது. அந்த மாதிரி வரும் பலகத்தில் குலூபுல் ஹனாஜிர் என்றா வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர் வதுன்னூன பில்லாஹி ظுனூனா. அல்லாஹ்வை பத்தி நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இறைவா, ஃபைனல் கட்டம், உன் தூதர் நிற்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும், இவ்வளவு 10,000 பேருடைய ஒரே கோரிக்கை பெருமானாரை கொல்லணும். இவங்களுக்கு சிம்பிளா கொடுத்துடலாம், இதாங்க எடுத்துட்டு போயிருங்க. அந்த மக்கள் யார சொல்லலாம், அவர்கள் 10,000 சேர்ந்தாலும் எங்களுக்கு எது நடந்தாலும் உங்களை விட உங்களோட தான் நாங்கள் நிற்போம். யார சொல்லலாம், உங்களோட நிற்போம். யுத்தத்தோட ஃபைனல் கட்டம். இதை நீங்க சரியா படிச்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். கடுமையா படிக்கணும் அந்த யுத்தத்தை, எல்லா ரூட்லையும் உச்சக்கட்டத்தை எடுத்துட்டு அல்லாஹ் சொல்றான், ஹுனாலிக உப்துலியல் முஃமினூன், முஃமின்கள் இங்கே சோதிக்கப்பட்டார்கள். வஸுல்சிலு ஸில்ஸாலன் ஷதீதா, கடுமையா பிடிச்சு ஆட்டினோம். எங்களை அல்லாஹ் அவ்வளவு பிடிச்சு ஆட்டவே இல்லை. ஜில்சாலன் ஷதீதா, கோபம் நினைக்கிறீங்களா? சுவர்க்கத்தில டிக்கெட் விலை கூட நினைங்க. உங்களுக்கு துபாய் போகணும்டா, அமெரிக்கா போகணும்னா நீங்க டிக்கெட் வாங்கணும். ஜென்னா அவ்வளவு சீப் இல்ல, ஜென்னா அவ்வளவு சீப் இல்ல. ஜென்னா அவ்வளவு உயர்வான இடம் கிடைப்பதுக்கு அவ்வளவு பெருமதி, அந்த பெருமதியை கொடுக்கணும். வஸுல்சிலு ஸில்ஸாலன் ஷதீதா, கடுமையா பிடித்து ஆட்டினோம். ஆட்டினால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா முடிக்கிறான் யுத்தத்தை. யா அய்யுஹல்லதீன ஆமனு, சஹாபாக்கள் நிக்கிறாங்க, யுத்தம் க்ளோஸ், குறைஷிகள் உள்ள பூந்துட்டாங்கடா, பொம்பளை எல்லாம் முடிஞ்சு இங்கால உடைச்சிட்டு வர போறாங்க, யுத்தம் முடிய போகுது. இப்படிதான் நின்றாங்க. என்ன பண்றது? 3000 10,000. உலக வரலாறு அல்லாஹ் 10,000 பேரை கொடுத்தான், சொத்தை கொடுத்தான், செல்வத்தை கொடுத்தான். பெருமானார் பக்கத்துல 3000 பேர், ஒண்ணுமே இல்ல, வயிற்றுல கல்லி. அல்லாஹ் என்ன, இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான் என்பதை நிரூபிக்கணும். அல்லாஹ் தொடங்குறான், யுத்தத்தை முடிக்க போறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ விசுவாசிகளே, உதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் செஞ்ச நிஅமத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இஸ்ஜாஅத்கும் ஜுனூத், உங்கள்ட்ட ஒரு படை வந்தது, உங்களால ஃபைட் பண்ண முடியுமா? இஸ்ஜாஅத்கும் ஜுனூத் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன், நாங்க ஒரு காத்து அனுப்பினோம். வஜுனூதெல்லாம் தரவா, நீங்க பார்க்காத மலக்குமார்கள் அங்க அனுப்பினோம், ஒரு படை அனுப்பினோம். வகான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீரா, நீங்க என்ன பண்றீங்கன்னு அல்லாஹ் பார்க்கத்தான் செஞ்சான். யுத்தம் முடிஞ்சு அடிச்சு ஒரு காத்து, பறந்துச்சு. மதீனா காத்து, மதீனா குளிர். மதீனாவுக்கு போனவங்களுக்கு சாதாரண தெரியாது குளிர் என்னன்னு. ஓடினா சுள் சுள்ளுன்னு குத்தும். ஆனால் மதீனாவில் காத்து வீசினா சும்மாவே நுவரெலியா கூலம் மிஞ்சும் அந்த கூதல். அது வந்து வேர்வை வராத கூதல். அந்த கூதலோட ஒரு பெரிய கூதல், அந்த கூதலை பத்தி தனி ஹதீஸ் வரும். அரபுகள் ஓடினார்கள். பெருமானார் எழுந்தார்கள், சொன்னார்கள், மக்களே, குறைஷிகள் எங்களோடு இதற்கு பிறகு யுத்தம் செய்ய மாட்டார்கள், நாங்க தான் அங்க போக போகிறோம் என்று யுத்தத்தை முடித்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானாரை கொல்ல வந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏமாந்தார்கள். இதற்கு பிறகு, அதுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள் கொல்ல வருவார்கள், அவர்களுக்கு முடியாமல் போனது. முனாஃபிக்கள் கொல்ல வருவார்கள், அவர்களுக்கு முடியாமல் போனது. பெருமானார் இஸ்லாத்தை நிலைநாட்டி பூஜ்ஜியத்தில் தொடங்கின ரசூலுல்லாஹ், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களோட ஷஹாதத்தோட இஸ்லாம் தொடங்கப்பட்ட இஸ்லாம் வெறும் 23 ஆண்டு காலத்தில் ஜசீரத்துல் அரபை பிடித்து, உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் உலகத்தில் மூன்றில் இரண்டை பிடித்து இஸ்லாம் உலகம் முழுக்க கொடிகம்பத்தில் பறந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ரப்பு இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மிஆத். நான் உங்களுக்கு புரிய வைத்தது, பெருமானுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ்வுக்கு உங்களை ஒப்படைத்தால் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். நீங்கள் உங்களிடம் உங்களை பாரம் கொடுத்தால் உங்களுக்கு தலை வலிக்கும், உங்களுக்கு பெரும் கஷ்டமாக இருக்கும். நான் தான் என்ற அகம்பாவம் இருந்தால் நீங்கள் அழிந்து போய்விடுவீர்கள். பெரியவர்களே, அல்லாஹ்விடம் ஒப்படைத்து உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள், அல்லாஹ் தந்ததை கொண்டு வந்து தந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். சந்தோஷமா உங்கள் குடும்பம் போகும். இந்த ரிஸ்கில் உங்களுக்கு பிரச்சனை வராது என்பதை சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இதை கவனமாக சரியான முறையில் இந்த விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மார்க்கத்திலே உங்களுக்கு பயணிக்கலாம் என்ற செய்தியை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்து, பெரியவர்களே, வாழ்க்கை என்பது துனியா அல்ல, ஆஹிரா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எங்களில் பெரிய வயோதிபர்கள் இங்கே நிற்கிறீர்கள். உங்களுக்கு அடுத்த கட்டம் கபர் என்ற எண்ணம் வருகிற நேரம் இளைஞர்களுக்கு அது ரொம்ப கம்மி. எங்களுக்கு எவ்வளவோ காலம் இருக்க நினைப்பீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முற்ற வெளியில் ஒரு தோழருடைய கதையை சொல்லி முடிக்கிறேன். அவர் அஹ்லு சுஃபா 70 பேர்களில் ஒருவர். அஹ்லு சுஃபாண்டா வெளியில எதுவுமே இல்லை, வெயில்ல நனைவாங்க, மழையில காய்வாங்க. ஒரு துண்டு ஈச்சப்பழத்தில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. அஸ்லமி கோத்திரம், அவர் கோத்திரம் ரொம்ப தூரம். அவர் கோத்திரத்தை விட்டுட்டு ரசூலுல்லாஹ் முகத்தை பார்க்கணும், ரசூலுல்லாஹ்வோட இருக்கணும், ரசூலுல்லாஹ் பேச்சை கேட்கணும் என்று ஒரு இளைஞன் ஓடி வந்திருந்தார். பள்ளிவாசல் முற்றவெளியில் தான் அவர் தூங்கினார். அவருக்கென்று வீடு இல்லை. ரபியத் இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு எழும்புவார்கள். அந்த எழும்புற நேரம் சத்தம் போட்டு ரசூலுல்லாஹ் எழும்ப மாட்டாங்க. ரபியத் இப்னு கஅப் அல் அஸ்லமி வெளியே நிப்பார், பாத்திரத்தோட தண்ணியோட. யா ரசூலல்லாஹ் வுது எடுங்க. ரசூலுல்லாஹ்வை பார்த்து தஹஜ்ஜத்துல ஃபர்ஸ்டா ரசூலுல்லாஹ்வோட சிரித்து அவர் கையால தண்ணீரை கொடுத்தவருடைய கல்பு பறி போயிருந்தது. அந்நபி அவுலா பில் மூமினின மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுக்கு தன்னுடைய நபி உயிரை விட மேலானவர். அவருடைய கல்புகள் மதீனாவிலே எங்கேயும் பறந்து இருந்தது, ரசூலுல்லாஹ்வை பார்க்கணும் பேசணும் என்று. அந்த ஒரு இளைஞன் பெருமானாருக்கு தண்ணீரை கொடுத்து யா ரசூலல்லாஹ் உதுவடுங்க என்கிறார் தஹஜ்ஜத்து வேளையிலே. பெருமானார் ஒரு நாள் அவரை பார்த்து விட்டு கேட்டார், சல், என்னிடம் கேளுங்கள் ரபியா, என்ன வேணும் ரபியா? தஹஜ்ஜத் வேலை, அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்திருக்கிற நேரம், இந்த மண்ணிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற நேரம், அல்லாஹ் முதல் வானத்திலே வந்து கேட்கிறான், என்ன வேணும் அடியார்களே? தஹஜ்ஜத்தில் தருவதற்கு கேட்கிறான். பெருமானார் கேட்கிறார்கள், என்ன வேணும் அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் வெறும் கையோட ரசூலுல்லாஹ்வை விட மாட்டார். அவர் என்ன கேட்டார் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வை பார்த்து நிறைய யோசிச்சிருக்கிறார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமி ஒரு நல்ல கல்யாணம் முடிச்சு நல்ல ஒரு வீடு வாசலோட வாழலாம். பெருமானாரிடம் தஹஜ்ஜத் வேளையில கேட்டு அல்லாஹ்விடம் கேட்டு தர மாட்டாரா? ஜனாதிபதி 4 பேரிடம் ஜக்காத் எடுத்து தர மாட்டாரா? அவர் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணை பார்த்தார். பார்த்து விட்டு கேட்டார், இன்னி அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஜன்னாவிலே உங்களோட வாழணும், அதை கேட்கிறேன் யா ரசூலல்லாஹ். நபிமார்களோடு நீங்கள் நிற்கிற நேரம் பெரிய மாளிகைகளை நீங்க நிற்பீங்க, உங்களோட நபிமார்கள் எக்கச்சக்கமான 25 நபியா, எவ்வளவு நபிமார்கள் இருப்பார்கள், எவ்வளவு சாலிஹீன்கள் இருப்பார்கள். உங்களை சூழ நிற்கிற நேரம் ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமி உங்களை சந்திக்க வந்தால் யா ரசூலல்லாஹ் எப்படி வருவது யா ரசூலல்லாஹ், உங்களை எப்படி பார்ப்பது யா ரசூலல்லாஹ்? நீங்க உங்களை சூழாக ஜன்னாவிலே அவ்வளவு பேர் நிற்கிற நேரம், அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருங்கியவர்கள் நிற்கிற நேரம், ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமி ஜன்னா கிடைச்சு ஜன்னாவுல ஒரு தரங்கள் இருக்கிறது, அப்போ உங்களை எப்படி பார்ப்பது யா ரசூலல்லாஹ்? இன்றைக்கு மதீனாவிலே உங்களை பார்க்கிறேன், தஹஜ்ஜத்திலே உங்களுக்கு நான் ஹித்மத் செய்கிறேன், தண்ணி கொண்டு வந்து தர ரசூலுல்லாஹ் கேட்கவில்லை. அந்த இளைஞருடைய சிந்தனை என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், இவ்வளவு நபிமார்கள் உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிற நேரம் ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமிக்கு அதுக்குள்ளால வரலாமா? எப்படி பேசுவது யா ரசூலல்லாஹ்? அல்லது எங்க வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் வருவார்களா ஒரு விருந்துக்கு? வருகிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய இந்த சிந்தனைகள் அவர்களுக்கு போகிறது. கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, ஜன்னாவில் உங்களோடு நிக்கணும் யா ரசூலல்லாஹ். ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமி கேட்கிறார், ஜன்னாவில் உங்களோடு இருக்கணும். பெருமானார் அவர் கண்ணை பார்க்கிறார். ரபியா அவ கைர ஸாலிக், வேற எதையாவது கேளுங்களேன் ரபியா, நீங்க ரொம்ப பெருசா கேட்டுட்டீங்க ரபியா, வேற எதையாவது கேளுங்களேன். ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமி அல்லது ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் ஏதாவது கேளுங்களேன் கேட்ட மாதிரி இருந்தது. ரசூலுல்லாஹ்வை பார்த்து ரபியத் இப்னு கஅப் அல்-அஸ்லமி சொன்னார், யா ரசூலுல்லாஹ் ஹுவ ஸாக், அதை தவிர ரபியாவுக்கு வேற எதுவும் இல்லை. உங்களோட நிக்கணும் யா ரசூலல்லாஹ், உங்களோட இருக்கணும் யா ரசூலல்லாஹ், இதை தாண்டி எனக்கு வேற எதுவும் வேண்டாம். உலகத்தில் இப்படி ஒரு மனிதனை உலகமே பார்க்கவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மரண செய்திகளை கேட்டு வீட்டில் உள்ளவர்கள் அழுதிருக்கிறார்கள். பெருமானாருடைய மரண செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரில் சொல்லுகிற நேரம் மூர்ச்சியிட்டு மூர்ச்சியிட்டு சஹாபாக்கள் விழுந்தார்கள். தாடி நனைய தேம்பி தேம்பி அழுதார்கள். மதீனா இருட்டாகின மாறி அவர்களுக்கு ஃபீலிங், எங்களை விட்டு பெருமானார் போய்விட்டார் என்று அந்த வயோதிப சஹாபாக்கள் அழுதார்கள். தேம்பி தேம்பி அழுதார்கள். கால்களில் அப்படியே சீவடு இல்லாமல் மயங்கி விழுந்தார்கள். அப்படி மனங்களை பறிக்கொடுத்திருந்தார்கள். பெரியவர்களே, அப்படி என்றால் நானும் நீங்களும் முடிவு செய்வோம், இந்த துனியா அற்பமானது, ரப்புடைய வாக்குறுதி பொய்யாகாது. அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஐனி எனக்கு உதவி செய்யுங்கள் ரபியா என்றார்கள். எனக்கு உதவி செய்யுங்கள், நான் அல்லாஹ்விடம் கேட்டுத் தருகிறேன். அதிகமாக சுஜூது செய்யுங்கள் ரபியா, என்னோட இருக்கலாம் என்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் சொல்லுகிறேன், இவைகளை எல்லாம் நாம் ஜோக்காக எடுத்தால் எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதரோட வாழ முடியாது. ஒரு மூமின் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை சரியாக அணுகினால் எந்த பிரச்சனையும் அந்த எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் கொடுத்து அவன் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழுவான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவியோடு உள்ள சந்தோஷமான மனமார்ந்த வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.